பிச்சைக்காரன் வந்து யாசகம் கேட்டு பிச்சை எடுத்துகிட்டே இருப்பான். இவன் வந்து ரொம்ப ஒவ்வொருத்தரையா போய் கண்களில் கண்ணீர் விழுக குரல்ல ஒரு கனிவை வச்சுட்டு பிச்சை கேட்கணும். அப்படி கேட்டாலும் 100 பேர் இருந்தாலும் ஒரு 4 பேர் தான் பிச்சை போடுவாங்க. அப்புறம் கீழே விழுந்துடாம இறங்கி அடுத்த பெட்டிக்கு ஓடணும். டிக்கெட் பரிசோதகருடைய கண்ணில் பற்றாம இருக்கணும். இந்த மாதிரி பெரிய நிறைய பிரச்சனைகள் இருந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கும். சே, நம்மளை கடவுள் இப்படி படைச்சிட்டாரு, நம்ம இப்படி பிச்சை எடுத்து வாழ வேண்டிய நிலையில இருக்கோமேனு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்போ ஒருத்தர் ரொம்ப டிப்டாப்பாக நல்லா நீட்டாக உடை அணிஞ்சிக்கிறார், பார்த்தாலே பெரிய பணக்காரர் மாதிரி இருக்கிறாரு. உடனே இவனும் சரி இவர்கிட்ட போனால் நிச்சயமாக நமக்கு கூட கொஞ்சம் காசு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் யாசகம் கேட்குறாரு. உடனே அவர் வந்து இவனை முறைச்சி பார்த்துட்டு, நான் ஏன் உனக்கு, நீ வந்து யாருக்கு என்ன கொடுத்துருக்க, நீ ஏன் அடுத்தவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்க, நீ ஏதாவது கொடுத்துருக்கியா அவங்கள்ட்ட இருந்து திருப்பி எதிர்பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கோவத்துல போயிடுறாரு. இவன் யோசிச்சு பார்க்கறான், உண்மைதானே, நம்ம இத்தனை நாள் யாசகம் வாங்கியிருக்கோமே, நம்ம யாருக்காவது எதையாவது கொடுத்துருக்கோமா? அப்படி ஒண்ணுமே கொடுக்காத நம்ம வந்து எப்படி அவங்கள்ட்ட இருந்து அந்த யாசகத்தை எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி அவனுக்கு மனசுல தோணுது. உடனே என்ன பண்றாரு, அப்படி வெளியில வரும்போது ஒரு வயதான பாட்டி பூ கூடைய வச்சுட்டு வரா. உடனே தன்னிட்ட இருந்த காசெல்லாம் கொடுத்து அந்த பூவை வாங்குறான். பூக்கூடைய அப்படியே வாங்கிக்கிறான். வாங்கிட்டு மறுபடியும் ட்ரெயின்ல ஏறி யாசகம் கேட்பான். யாரெல்லாம் அவனுக்கு யாசகம் கொடுத்தாங்க அவங்கெல்லாம் பூ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் வித்தியாசமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். சில பேர் சிரிச்சுட்டே ஒரு பூ எடுத்துப்பாங்க, சில பேர் 2 பூவை கூட எடுப்பாங்க. இந்த மாதிரி அவன் வந்து அந்த பூவை யாரெல்லாம் காசு கொடுப்பாங்களோ அவங்கெல்லாம் பூ எடுத்துக்கோங்க பூ எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவான். இந்த முந்தைய விட இவனுக்கு வந்து நிறைய காசு சேர்ந்துருக்கும். உடனே நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட இருந்து வாங்குற மாதிரி நம்மளும் கொடுத்தா நமக்கு மன சந்தோஷமும் கிடைக்குது, நல்ல வருமானமும் கிடைச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படுவான். அது மாதிரி மறுநாள் வரும்போது அதே அந்த பணக்காரர் வருவார். உடனே அவர்கிட்ட வந்து பிச்சை கேட்பான். உடனே அவரும் காசு போடுவார், பூ எடுத்துக்கோங்க அப்படின்வாரு. உடனே அவரும் சிரிச்சுக்கிட்டே, நீ வந்து இப்போ வியாபாரியா ஆயிட்ட, நீ யாசகம் கேட்கல, நீ ஒரு வியாபாரியா மாறு, நிச்சயமா நீ இன்னும் வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இவனை யோசிச்சு பார்க்குறான், ஆமா நம்ம இந்த பூ வியாபாரமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறோம். ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த பணக்காரர் வந்து ட்ரெயின்ல உட்காந்துருக்கும் போது அவர் பக்கத்துல டிப்டாப்பா ஒரு ஆள் வந்து உட்கார்றாரு. அவர் வந்து இந்த பணக்காரர்கிட்ட வந்து சொல்றாரு, ஐயா என்ன ஞாபகம் இருக்குதா? இல்லை, நான் உங்களை ஏதோ ஒரு தடவை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவார். இல்லைங்க, நீங்க என்ன 3 முறை பார்த்துருக்கீங்க, ஒரு தடவை நான் பிச்சை எடுக்கும்போது பார்த்தீங்க, அப்புறம் பூ கொடுக்கும்போது பார்த்தீங்க, இப்போ நீங்க வியாபாரியா பார்க்குறீங்க. நீங்க சொன்னது தாங்க, நான் ஒரு பூ வியாபாரியா இப்போ மாறிட்டேன். என்னிட்ட வந்து இப்போ 100 பேர் வேலை பார்க்குறாங்க, அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய சொல். ஒரு சொல் அப்படின்றது எங்கேருந்து வருது, எப்படி வருது, யார்கிட்ட இருந்து வருதுன்னுலாம் தெரியாது. ஆனா நம்ம அந்த சொல்லை அடையக்கூடிய நேரத்துல கரெக்டா அடைஞ்சிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்ன்றத உங்களுடைய சொல் மூலமா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி சார் அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் இப்ப சொல்லக்கூடாது, ஒரு வியாபாரி, அவர் வந்து சொல்றாருங்க. உண்மையா அதுதானேங்க. பார்த்தீங்கன்னா கடல்ல எவ்வளவு தண்ணி இருந்தாலும் அந்த கப்பல் அனுமதித்தால்தான் அந்த தண்ணி வந்து கப்பலுக்குள்ள வர முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம மனம் அனுமதித்தால்தான் எந்தவித குழப்பங்களும் எந்தவித துன்பங்களும் எந்தவித கஷ்டங்களும் எல்லாமே வரும். நம்ம மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு யோசித்து செயல்பட்டால் நிச்சயமாக ஈடுபாடோடு செயல்பட்டால் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.